கடவுளே அஜித்தே என அஜித்குமாரே கூறி சிரித்த சம்பவம் விடாமுயற்சி படப்பிடிப்பில் நடந்துள்ளது. எந்த நாடாக இருந்தாலும் அங்கு அஜித் ரசிகர்கள் கூட்டம் கூடினாலே அங்கு அஜித்தே கடவுளே என அழைத்து வந்தனர். இதனை அறிந்து பொறுமையை இழந்த அஜித்குமார் இனிமேல் யாரும் அப்படி அழைக்காதீர் என வேண்டுகோள் விடுத்தார். இந்த சூழலில் கடவுளே அஜித்தே என அவரே கூறி சிரித்த நிகழ்வு விடாமுயற்சி படப்பிடிப்பில் அரங்கேறியுள்ளது. பாடல் படப்பிடிப்புக்கு இடையே களைப்பில் அமர்ந்திருந்த அஜித்குமார் திடீரென கடவுளே என கூறியதாகவும், அருகிலிருந்த தான் அவரை பார்த்தபோது திடீரென அஜித்தே என கூறி தனக்கென உரிய பாணியில் சிரித்ததாகவும் சௌமியா என்ற துணை நடிகை பகிர்ந்துள்ளார். இதனை கேட்டு நான் தெரித்து விட்டதாக அவர் இன்ஸ்டாவில் பதிவிட அது அஜித் ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளது.
தனுஷ் இயக்கத்தில் நடிகர்கள் பவிஷ், மேத்யூ தாமஸ், அனிகா சுரேந்திரன், பிரியா பிரகாஷ் வாரியர், வெங்கடேஷ் மேனன் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்க தனுஷின் வண்டபா நிறுவனம் தயாரித்துள்ளது. முன்னதாக இந்த படத்தின் பாடல்கள் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த நிலையில் தற்போது படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. தொடர்ந்து படம் வரும் 22ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெங்களூருவில் பிரபல பாடகர் எட் ஷீரனின் தெருவோர நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டது குறித்து காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. எட் ஷீரன் பெங்களூருவில் தெருவோரத்தில் நிகழ்ச்சி நடத்த முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தினர். இது அவரது ரசிகர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதுகுறித்து விளக்கம் அளித்த பெங்களூரு மத்திய மண்டல துணை ஆணையர் சேகர், நிகழ்ச்சி நடத்த சர்ச் ஸ்ட்ரீட்டை தேர்வு செய்த நிலையில் அப்பகுதி வழக்கமாகவே மக்கள் அதிகம் நடமாடும் இடம் என்பதால் அனுமதி மறுத்ததாகவும் அதனால் அப்பகுதியை விட்டு செல்லுமாறு கேட்டுக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.